வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். நமக்கு நம்ம வாழ்க்கையில் கஷ்டமும் நஷ்டமும் கலந்து தான் வரும். மனிதர்களாக இருந்தால் கஷ்டப்படாத மனிதர்களே கிடையாது. ஆனால் நமக்கு வர அந்த கஷ்டத்தை எப்படி நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் மனிதராகிய நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு கவலை மனதில் எழுந்தால் வலிய அதை நாம் விலக்க வேண்டும். அந்த கவலைக்கு நாம் அடிமையாக கூடாது. அடிமையாக கூடாதுன்னா ஒரு கஷ்டத்தையே நினச்சி அதிலிருந்து வெளியே வராமையே மனம் ஃபுல்லாக இறுகி போய் மன அழுத்தத்தால் அந்த நினைவுகளை உடன் நிறைய பேர் ரொம்ப நாள் இருப்பாங்க. அந்த மாதிரி எப்பவுமே இருக்கக்கூடாது. கஷ்டம் வரும் பொழுது ஸ்ரீ அன்னையை நினைவு கூர்ந்து அந்த கஷ்டம் விலக நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக நம்மளோட கஷ்டம் விலகும். ஸ்ரீ அன்னைக்கிட்ட நம்மளுடைய கஷ்டத்தை பற்றி நம்ம சொல்லி பிரார்த்திக்கும் பொழுது திருப்பி அந்த கஷ்டத்தை நம்ம நினைக்கவே கூடாது. அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அது அவங்க பார்த்துப்பாங்க. அதனால் அந்த சிந்தனை இருந்து நாம் வெளி வந்தால்தான் நம் பிரார்த்தனை சுலபமாக நடக்கும். பிரார்த்தனை தடைப்பெற காரணம் நாம் செய்யும் பிரார்த்தனையை அந்த பிரச்சனையை ஸ்ரீ அன்னைக்கிட்ட விட்டுட்டோம். ஆனால் அதையே அடிக்கடி நினைவுபடுத்தி நம் மனம் அதை சுற்றியே வந்தால் நம்ம பிரச்சனை சீக்கிரமாக நிறைவேறாது. இதுதான் ஸ்ரீ அன்னையோட அன்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ ஒரு திருமணம் செய்கிறோம். திருமணம்னா அதற்கு லட்சக்கணக்கில் செலவாகும். அது பெண் வீட்டில் சொல்லவே வேண்டாம். அந்த பணத்திற்காக நாம் ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு எங்கேயுமே லோன் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. கடன் வாங்கி திருமணம் செய்யும் நிலையில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எவ்வளவோ வசதி படைத்தவர்கள் கூட திருமணம் என்பது பெண்ணை இன்னொரு வீட்டுக்கு கொடுக்கும் பொழுது நிறைய செலவு பண்ணி தான் அந்த பெண்ணை அடுத்தவர் வீட்டிற்கு அனுப்புகிறாங்க. அப்போது பெண் வீட்டாரும் சரி, ஆண் வீட்டாரும் சரி, அந்த திருமணத்திற்கான செலவுக்கு பணத்தை எங்காவது பேங்க்கில் கிடைக்குமோ, யாராவது வட்டிக்கு கொடுப்பாங்களோ அப்படி நமக்கு பலவித கவலைகள் இருக்கும். இந்த திருமணத்தை நம்ம எப்படி தான் நடத்த போகிறோம் என்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி எப்போவுமே இருக்காதுங்க. திருமணம் செய்தால் நமக்கு பணம் தேவை. பணம் தேவைக்கு நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏன் கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நமக்கு தான் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் இருக்காங்களே, தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அந்த வீட்டின் உறுப்பினராக இருந்து தன் குழந்தையின் மகளின் திருமணத்தை அவங்க எந்த வழியில் எப்படி நடத்தணும் என்று அவங்களுக்கு தெரியும். அவங்கக்கிட்ட நம்ம அந்த பொறுப்பை சமர்ப்பணம் செய்தாவே போதும். நானும் என் மகனின் திருமணத்தை அப்படித்தான் சமர்ப்பணம் செய்தேன். ஏன்னா கையிலே நமக்கு பைசாவே இல்லைன்னா கூட நம்ம திருமணத்திற்காக ஆரம்பிக்கும் பொழுது முன்னாடி இருந்தே என் மகனுக்கு பெண் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுதே பண தேவையை, பணம் எப்படி திருமணத்தை நடத்த போகிறோன்ற கவலை எனக்கும் இருந்தது. ஆனால் என் மகனுக்கு பெண் பார்க்க ஆரம்பிக்கும் போதே அந்த திருமணத்தின் பொறுப்புகள் அனைத்தையுமே ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை தினமும் சமர்ப்பணம் செய்து வந்தேன். அந்த பண தேவையையும் நான் சேர்த்து சமர்ப்பணம் பண்ணி கடிதம் மூலமாகவும் நான் தெரிவித்து என் மனசார ஆழ் மனசுலேருந்து தினம் அந்த பிரார்த்தனையை சொல்லிட்டு வந்தேன். திருமணமும் என் மகனுக்கு கை கூடியது. அது மட்டும் இல்லை, திருமணத்திற்குரிய பண தேவை அனைத்துமே ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்துவிட்டு அதை பற்றி கவலையும் என்னிடம் இல்லை. ஏன்னா நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், அவங்க அதுக்குரிய வழியை நமக்கு காண்பிப்பாங்க. அந்த வழிப்படி நாம் பின்பற்றினால் கண்டிப்பாக எல்லாமே சுமூகமாக நடக்கும் என்பது எனக்கு தெரியும். அதனால் அவங்கக்கிட்டே எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஒரு திருமணத்தை நடத்தணும் அப்படின்னும் போது பெண் வீட்டு சைடிலும் சரி, பையன் வீட்டில் சைடிலும் சரி சுமூகமாக போகணும். சில சமயம் பிரச்சனைகள் தலை தூக்கும். அதையெல்லாம் அந்த பிரச்சனையே இல்லாமல் அந்த திருமணம் சுமூகமாக நடக்கணும். எல்லாத்தையும் ஸ்ரீ அன்னைக்கிட்ட நான் சமர்ப்பணம் பண்ணிட்டேன். திருமணம் என்றால் எல்லாமே இருக்குங்க, நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த நல்லதை மட்டும் ஏற்று கெட்டதையெல்லாம் தவிர்த்திட வேண்டும். அதற்கு நம் மனம் முன் வர வேண்டும். ஸ்ரீ அன்னையோட துணையோட, ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட துணையோடு அவங்க சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி என்னுடைய மகனின் திருமணம் நெருங்கிவிட்டது. சிறப்பாக எல்லா விஷயத்திலுமே எனக்கு ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் மனித ரூபத்தை அனைத்து திருமண ஏற்பாடுகளும் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் எனக்கு கஷ்டம் இல்லாமையே பண விஷயத்தில் கூட அவங்களே எல்லாத்துக்கும் வழி காமிச்சு எல்லாமே அவங்க நடத்தும் திருமணம் தான் இது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு திருமணம்னா எவ்வளவோ டென்ஷன் இருக்குங்க. அந்த டென்ஷன் போகணும் அப்படின்னம்னா நமக்கு உண்மையிலே சொல்கிறேன், இறைவனின் துணை வேண்டும், அவங்க அனுகிரகம் நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் எந்த ஒரு செயலும் அவங்க சுமூகமாக நமக்கு நடத்தி கொடுப்பாங்க. நானும் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் என்னுடைய மகனின் திருமணத்தை சமர்ப்பணம் பண்ணேன். என்னுடைய மகனின் திருமணம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போயிட்டுருக்கேன். அப்படி சில சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நான் உடனே அவங்க திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணிடுவேன். இந்த மாதிரி திருமண ஏற்பாடப்ப இந்த விஷயம் நடக்கின்றது, அந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை சுமூகமாக முடிச்சு கொடுங்க என்று ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர்கிட்ட நான் சொல்லி வருவேன். அப்போது அந்த பிரச்சனை பனி போல் விலகுவதை உணர்ந்தேன். நான் மட்டும் இல்லைங்க, அன்பர்கள் அனைவருக்குமே தெரியும், ஸ்ரீ அன்னைக்கிட்ட பிரார்த்தனை செய்கிற எல்லா விஷயங்களும் பனி போல் விலகும் என்று. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய அனுபவங்கள் உங்களிடம் பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தர் துணையோடு என்னுடைய மகனின் திருமணம் அவங்களால் நடத்தப்பெறுகின்றது. ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. உங்களுடன் இதை நான் அதனால் தான் பகிர்ந்துக்கிட்டேன். ஶ்ரீஅன்னை ஶ்ரீபகவான் அரவிந்தரை நம்பி நாம் செய்யும் பிரார்த்தனைகள் என்றைக்குமே அது பலிக்காமல் போனது கிடையாது. ஆழ் மனசோட ஆத்மாத்மா செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். நம் மனமும் நாம் பிரார்த்தனை செய்யும் விதமும் தான்.